Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஒரு பாவாடை தாவணி எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து இப்போ ஒரு கையிலேயே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வீடியோ எடுக்கிறதுக்கு இன்றைக்கி பசங்க யாரும் வரல. நான் வந்து இப்போ ஒரு கையிலே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதனால வந்து ரொம்ப கிளியராக இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப பொருட்படுத்த வேண்டாம். இப்போ வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்காக தான், பிகினர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, டெய்லரிங் ஷாப்பு வச்சுருக்கிறவங்களுக்கு கூட வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு பாவாடை தாவணி. இது வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. இதுதான் இதோடைய தாவணி. தாவணி பார்த்திங்கன்னா நல்லா ஒன் சைடு வந்து நல்ல ஒரு பெரிய பார்டர் இருக்குது, சாரியில் மாதிரி. ஒன் சைடு வந்து சின்ன பார்டர் இருக்குது. நல்ல ஒரு குஞ்சம் இருக்குது, சாரீ குஞ்சம் மாதிரி ரெடிமேடு குஞ்சம் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்படியே தான் வாங்கியிருக்காங்க. இது இப்போ என்னென்னா, இந்த பாவாடை வந்து லெஹங்கா பாவாடை பெருசாக இருக்குது. அது வந்து அவங்களுக்கு சுருக்கி கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்குது. வயிறு ரொம்ப பஃபுன்னு இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இந்த ப்ளவுஸையுமே வந்து நம்ம ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைச்சி வச்சுருக்கோம். இது ரெடிமேடாக வாங்கினதுனால இந்த நெக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப லோவாக ஆயிடுச்சு. இது வந்து ஸ்லீவு மட்டும் ரொம்ப லென்த்தாக இது வரைக்கும் இருந்தது, இந்த அளவுக்கு வந்து லென்த்தாக இருந்தது. இப்போ அந்த ஸ்லீவ்லேருந்து நான் ஸ்லீவை கம்மி பண்ணி கட் பண்ணி அதை எடுத்து இந்த ஃப்ரண்ட் நெக்கில் வந்து இந்த டிசைன் வச்சுருக்கேன். இது வந்து ரெடி பண்ணது, நம்ம ரெடி பண்ணி கொடுத்தது. இது வந்து பேக் நெக்கு ரொம்ப லோவாக வச்சுருக்காங்க. இது வந்து அவங்களுடைய சைஸுக்கு வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணணுன்றதுனால சைடில் எல்லாம் கொஞ்சம் பிடிச்சி அடித்து அப்படியே இது பார்த்திங்கன்னா ஓப்பன் கிடையாது, அப்படியே போட்டுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நெக்கு லோவாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம வந்து இந்த பாவாடையை வந்து என்ன பண்ணுறது, இந்த ஸ்கர்ட்டை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அகலமாக இருந்தது. இதை வந்து எனக்கு நாடா போடுறதுக்கு வேண்டாம், இதுக்கு வந்து கொக்கி வைக்கணும் அப்படின்ட்டாங்க. கொக்கி வைக்கணும்னு சொன்னால் நல்லா ஒரு சூப்பர் ஐடியா. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்களேன், இந்த மாதிரி வந்து கொக்கி வச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ்க்கு வைக்கிறோம்ல, அந்த மாதிரி கொக்கி வச்சாச்சு. இந்த ஹிப் சைஸை வந்து நம்ம இதை நம்ம வந்து அளந்து எடுத்துக்கிட்டு இந்த ஹிப் சைஸை வந்து எப்படி இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து சுருக்கி நம்ம கம்மி பண்ணணும்ல. அதுக்கு என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், இந்த டாட் இருக்குது பாருங்களேன், இந்த சென்டர் டாட் இருக்குது. இந்த வந்து இந்த சுருக்கி வச்சு தைச்சிருக்காங்கல்ல, இந்த அவங்க பிடிச்சிருக்கிறது இல்லாமல் அது வந்து நேருக்கு நேராக அப்படி வராமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி வர்ற மாதிரி இந்த இடுப்பு பெல்ட் இருக்குது பாருங்கள். இந்த பெல்ட்டு தனியாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த ஸ்டிச் பண்ணியிருக்கிறத மட்டும் அங்கங்கே வந்து பிடிச்சி தைச்சிருக்கேன் பாருங்கள்.
இது வந்து இந்த பெல்ட்டில் மட்டும் தான் தைச்சிருக்கேன். இதை வந்து பாவாடையில் ஸ்கர்ட்டில் ஏற்றி தைக்கலை. இந்த மாதிரி தைச்சிக்கிட்டோம்னா நமக்கு மேலேருந்தே சுருக்கு வந்த மாதிரி வந்துடும். இது வந்து சுற்றி நம்ம தாவணி கட்டும்போது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியாது, ரொம்ப பஃபுன்னு தெரியாது. இதை வந்து நம்ம ஹிப் சைஸ் மட்டும் கரெக்டாக அளந்துட்டு நம்ம இந்த ஹூக்கு வைக்கிறதுனால ஃபிட்டாக இருக்கணும். ஃபிட்டாக இருந்தால் தான் நமக்கு வந்து ஆஃப் சாரி கட்ட முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது வந்து உருவிட்டே வந்துடும். அதனால் நல்லா கரெக்டாக டைட்டான அளவுக்கே எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ஐடியா பண்ணிக்கலாம். இதில் ஆனால் இதுக்குள்ளே வந்து நாடா போட முடியாது. சப்போஸ் நமக்கு இது வேண்டாம், நாடா போடுற மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சோம்னா இதை மட்டும் பிரித்து விட்டு நம்ம இந்த பிடிச்சிருக்கோம்ல, சென்டரில் பிடிச்சிருக்கோம்ல, இதை மட்டும் பிரித்து விட்டுட்டு அப்படியே நாடா போட்டு நம்ம கட்டிக்கிடலாம். நல்லா பார்டர் பார்த்திங்கன்னா பெரிய பார்டர். இதான் அந்த பாவாடையுடைய பார்டர். இன்னொரு பாவாடை பார்க்க போகிறோம். அதுவும் வந்து இந்த மாதிரி லெகங்கா பாவாடை தான். இது பார்த்திங்கன்னா இதுதான் அதோடைய தாவணி. ஆஃப் சாரி வந்து இதுதான். இதில் வந்து ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதோடைய பாவாடை. இதில் வந்து நம்ம நாடா தான் போட போகிறோம். இது ப்ளவுஸ் வந்து நம்ம தான் தைச்சிருக்கோம். இது வந்து இந்த பாருங்கள், இவ்வளோ அகலமாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தது தான் நம்ம அந்த க்ரீன் கலர் பாவாடையில் சுருக்கி அடிச்சிருக்கோம், டைட் பண்ணியிருக்கோம். இது வந்து சும்மா நாடா போடுறது தான். இதோடைய ப்ளவுஸை பார்த்துடலாம். இது வந்து ப்ளவுஸு நம்ம தைச்ச ப்ளவுஸ் தான். அவங்க அனுப்பிச்சு மட்டும் கொடுத்துருந்தாங்க. இந்த டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி வேணும் அப்படின்ட்டு. அந்த பொண்ணுக்கு வந்து பர்த்டே, அதுக்காக வந்து இந்த ட்ரெஸ்ஸு ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதான் இதோடைய ப்ளவுஸு. இந்த ஸ்கர்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கலர் சேர்ந்த மாதிரி இருக்குது. இந்த வெங்காய ஜரியன்னு சொல்லுவாங்கள்ல அந்த கலரும் அந்த க்ரீன் கலரும் வந்து பீச் க்ரீன் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி அதுவும் சேர்ந்த மாதிரி இருக்குது. இதோடைய ப்ளவுஸ் வந்து நம்ம தான் ரெடி பண்ணோம். இதுக்கு இந்த ஸ்லீவுக்கு மட்டும் அந்த பார்டர் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து இந்த மாடல் அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. இதுக்கு வந்து இந்த ஃப்ளவர் எல்லாமே நம்ம தான் ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளவுஸ் வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை இந்த பாயிண்ட் வந்து நம்ம இது எப்படி பண்ணணுன்னா, இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த கிளாத் இருக்குல்ல, இந்த கிளாத்தை வந்து நம்ம இந்த ஃப்ளவர் ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி அதை சுற்றி பைப்பிங் பண்ணிவிட்டு இது மேலே வச்சு பதிச்சு விட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா தெரியும். எனக்கு வந்து அது பாவாடையை வந்து கட் பண்ணி எடுக்க முடியாது. நம்ம இதே கலரில் நமக்கு வந்து கிளாத் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணேன். இது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம் அந்த வீடியோலாம். ஒரே டைமில் 5 நூல் 6 நூல்லாம் போட்டு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத வந்து போட்டிருக்கோம். அந்த மாதிரி வந்து ஒரு 3 நூல் போட்டு ஒரே டைமில் 3 நூல் ஒரே கலரில் போட்டு இந்த ஸ்டிச் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு சும்மா அப்படியே அப் அண்ட் டவுனாக வச்சு அதில் வந்து ஒரு பால் பீடு வச்சு சென்டரில் வச்சாச்சு. இது வந்து நல்லா காப்பர் கலரு லேஸு. இது வந்து பிங்க் கலரு.
பால் பிங்க் இருக்குல்ல, அந்த மாதிரி. அது வந்து இந்த ஸ்கர்ட்டுக்கு வந்து நல்லா சூட் ஆச்சு, ஒன்று போல் இருந்தது. அதனால் வந்து வச்சாச்சு, ரெடி பண்ணியாச்சு. ஸ்லீவ்லேயுமே அதே தான் வச்சுருக்கோம். இதை தான் அதோடைய ஸ்லீவ் பாயிண்ட்டு. சின்ன பொண்ணு தான், 8th தான் படிக்கிறாங்க. இது வந்து அதோடைய ஸ்லீவ் பகுதி. ஸ்லீவ்லேயுமே அந்த ஃப்ளவரில் வர்ற அந்த டிசைன் போட்டுட்டு அந்த பீட்ஸை வந்து வச்சாச்சு. இந்த பார்டரை வச்சு தைச்சாச்சு. ஃப்ரண்டில் வந்து சும்மா சாதாரணமாக எப்பவும் போல் இந்த லேஸ் மட்டும்தான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.